Tnpsc group 4 2015க்கான exam நாளைக்கு ஜூலை 12 12ஆம் தேதி நடக்கிறதா இருக்குது. அதுக்கிடையில் எல்லோரும் TNPSC question paper leak ஆயிடுச்சா, என்னாச்சு, எக்ஸாம் நிறுத்திடுவாங்களா, அந்த மாதிரி நிறையா மெசேஜஸ் வாட்ஸ்அப் இந்த மாதிரி நிறையா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு TNPSC தரப்புலேருந்தே அதோட தலைவர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னாச்சுன்னா, எப்போவுமே கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது அந்தந்த மாவட்டத்தில் கருவூலம் அப்படின்னு ஒன்று இருக்கும், கலெக்ட்ரேட், அங்கேருந்து தான் துறை வாரியாக பிரித்து அதுக்கான கொஸ்டின் பேப்பர் எடுத்து துறை துறையாக தனியாக கொண்டு போய் கொடுப்பாங்க. பட் இப்போது அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸில் சீல் வச்சு லாக் பண்ண கண்டெய்னரில் கொண்டு போகிறது வழக்கம். இப்போது ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் சாதாரணமாக ஒரு A4 சீட்டை ஒட்டி லாக் பண்ணி கொண்டு போகிறதுனால ஒரு பயம், ஏதாவது ஆயிடுச்சோ, லீக் அவுட் ஆயிடுச்சோ, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு கவர்மெண்ட் TNPSC தரப்புலேருந்தே நம்மளுக்கு TNPSC question paper எதுவுமே லீக் ஆகலை அப்படின்னு நம்மளுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம் நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா அதே எண்ணத்தில் அதே தாட்டிங்கில் நம்ம கரெக்டாக படித்து எக்ஸாம் நாளைக்கு நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக ரிலாக்ஸாக நம்ம எழுதிட்டு வரணும். இது மாதிரி நியூஸ் போகுது அப்படின்னு நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க, ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுதுங்க. நாளைக்கு எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ ஹால் டிக்கெட், ஆதார் கார்டு, ஏதோ ஒரு ஐடென்டி ப்ரூஃப், அப்புறம் நம்மளுக்கு பென் எல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக போயிருங்க. ஒரு 9 o'clockனா அதுக்கு முன்னாடி ஒரு 8:30க்கு நம்ம ஹாலில் அசம்பிள் ஆகிறது ரொம்பவே பெட்டர். ஸோ எல்லாத்துக்கும் எக்ஸாமுக்கு all the best. Thank you.